இன்றைய முதன்மை செய்தியில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் டி எஸ் கிருஷ்ணமூர்த்தியுடன் கலந்துரையாடுகிறார் எமது செய்தியாளர் வணக்கம் வாக்களிப்பது நமது ஜனநாயக கடமை வாக்காளர்கள் நமது பாரதத்தின் முதுகெலும்பாக கருதப்படுகிறார்கள் மிக விரைவில் தேர்தல் நெருங்குகிறது மக்களவை தேர்தல் நெருங்குவதை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் மும்முரமாக அதன் பணிகளை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் வாக்காளர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு கோடியை நெருங்குவதாக ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறது இது குறித்து தான் இன்றைய முதன்மை செய்தியில் பார்க்க இருக்கிறோம் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் வழங்குவதற்காக முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் திரு டி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்ம கூட இருக்காங்க அவங்க கிட்ட பேசலாம் வணக்கம் சார் மக்களவை தேர்தல் மிக விரைவிலே நிரங்குகிறது அப்படி இருக்கையில் தேர்தல் ஆணையம் மும்முரமாக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நீங்க சொல்லுங்க ஒரு ஜனநாயகத்தின் முக்கிய அங்கம் என்னவென்றால் முறையான அப்பழுக்கற்று தேர்தல் முறை அதை ஒவ்வொரு ஜனநாயகமும் ஒவ்வொரு ஒரு டைம் லிமிட் உள்ளவங்க தேர்தல் நடத்தமைப்பு சட்டப்படி ஒரு ஐந்து வருஷத்துக்கு ஒரு திரை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் அல்லது அவர் ஒருவேளை நடுவில் அந்த பார்லிமெண்டை விட்டால் இந்த ஐந்து வருடத்துக்கு முன்னாடியே தேர்தல் நடக்க வேண்டியவர் இருந்தாலும் நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இந்த தேர்தல் முறையை பற்றியும் தேர்தல் தேர்தல் ஆணையத்தை பற்றியும் மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் அது வேறு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலும் கிடையாது அது தவிர சுப்ரீம் கோர்ட் ஜுடிஷியரி கூட இந்த தேர்தல் முறையில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணப்புறம் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது தேர்தல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணப்புறம் அவங்க இது பண்ணலாம் இன்டர்ஃபியர் பண்ணலாம் பட் அந்த தேர்தல் ஆணையத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு ஃபங்க்ஷனை கொடுத்துருக்காங்க இப்போ இந்தியாவில் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூலேருந்து நமக்கு தேர்தல் நடந்து கொண்டு வந்திருக்கிறோம் மற்ற நாடுகள் நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாம் அந்த மாதிரி நடக்கவில்லை நடுவில் நடுவில் அவங்களுடைய தேர்தல்கள் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு தேர்தல் ரைட்டியும் நடக்கிறது இல்லை இல்லை மிலிட்ரி டூர் அந்த மாதிரி வந்துருக்குது ஆனால் நாட்டில் ஒன்று தான் தேர்தல் முறையாக ஒவ்வொரு ஐந்து வருஷத்துக்கு ஒன்று முறையாக நடந்து கொண்டிருக்கிறது அதில் வாக்கு உரிமை என்பது ஒரு முக்கியமான பங்கு பங்கேற்கப்பெறுகிறது நம்முடைய அரசியலமைப்பு அமைப்புச் சட்டம் வந்தபொழுது இருபத்தொன்று வயதுக்கு மேல் உள்ளவர்கள் எல்லாருக்கும் வாக்கு உரிமை கொடுத்தார்கள் பெண்கள் ஆண்கள் எல்லாருக்கும் அதற்கு முன்னாடி அந்த மாதிரி இல்லை ஏனென்றால் அவங்க வரி செலுத்துவோர் இல்லாட்டா நிலம் உள்ளவர்கள் அந்த மாதிரி அவங்களுக்கு தான் வாக்குரிமை இருந்தது இந்த வாக்குரிமை நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து எல்லோருக்கும் சமமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது முதல் முதல் தேர்தல் பொழுது அது ஒரு திருவிழா மாதிரி நடந்தது ஆனால் இப்பொழுது நிறைய கட்சிகள் இப்போ அரசியல் கட்சிகள் வந்திருக்கின்றன அதோட நிறைய அவங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கிறதுனால இப்போ தேர்தல் கொஞ்சம் அக்ரஸிவாக நான் நடக்கிறது முதல் தேர்தலில் அந்த மாதிரி இல்லை இனி இப்போ நடக்கிற தேர்தல் முறைப்படி நம்முடைய வாக்காளர்கள் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் சதவீதம் அவர்கள் வாக்குரிமை செலுத்துகிறார்கள் அதனால் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க வாக்குரிமையை செலுத்துவதில்லை அது ஒரு ந நல்ல குடி என்று சொல்ல முடியாது ஆனால் இப்பொழுது வெளிநாட்டில் பொழுது பார்த்தால் அங்கெல்லாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வாக்கு வாக்கு செலுத்துகிறார்கள் அதனால் அதை கண் அதை கம்பேர் பண்ணினால் நம்முடைய வாக்குரிமை டேர்ன் அவுட் ஓட்டர் டேர்ன் அவுட்னு சொல்லுவாங்க அது கொஞ்சம் இம்ப்ரூவ் நல்லா தான் இருக்குது ஆனால் சில மாநிலங்களில் எழுபத்தஞ்சி எண்பத்தம்ப எண்பது பர்சன்ட் கூட வந்து ஓட்டு போடுறாங்க சில மாநிலத்தில் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் போடுறாங்க அதனால் இந்த ஆவரேஜ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிடுது நம்ம வந்து இந்த வாக்குரிமையை செலுத்துவது ஒரு இம்பார்ட்டண்ட் கடமையாக நடக்கணும் நட அவங்க வந்து ஒவ்வொரு வாக்காளர்களும் நினைக்க வேண்டும் நம்மளுடைய அவங்களுடைய வாக்குரிமையை செலுத்த வேண்டும் அது சில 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 நாடுகளில் கம்பல்சரி ஓட்டிங்னு இருக்கிறது எல்லோரும் கட்டாயமாக வந்து அவர்களுடைய வாக்குரிமை செலுத்த வேண்டும் அதனால் நம்முடைய நாட்டில் இது மாதிரி இல்லை அதை நடத்துவது ரொம்ப கஷ்டம் இரண்டாவது முப்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க வரலைன்னா அவங்கக்கிட்ட ஆக்ஷன் எடுக்கணும் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும் அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து கம்பல்சரி ஓட்டிங் நம்மளால் நம்மளால இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல பட் எழுபது எண்பத்தஞ்சு பர்சன்ட் நம்மளுடைய வாக்காளர்கள் வந்து சரித்தினால் கம்பல்சரி ஓட்டிங் கூட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் ஆனால் இப்போ பண்ண முடியாது சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலிருந்து இந்த தேர்தல் ந முறையாக நடந்து கொண்டிருக்கின்றன முதல்ல வந்து இந்த முதல் எலெக்ஷன் போது ஒவ்வொரு வேட்பாளருக்கும் தனி பெட்டி அது வந்து ஓட்டு போடணும் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நடுவில் வந்து ஒரே ஒரு சிங்கிள் பேலட் பாக்ஸ்ன்னு அதில் வந்து ஓட்டு போடுவாங்கல்ல அப்போது வந்து வாக்குச்சீட்டுகள் மூலமாக வாக்கு செலுத்தப்பட்டது இப்பொழுது வந்து மின்னணி அளவில் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்று அவர்கள் வந்து நேராக ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணினா போகிறோம் அவருடைய வாக்கு செலுத்த முடியும் இதனால் நிறைய நன்மைகள் இருக்கின்றன நம்ம வந்து பேப்பர் சேவ் பண்ணுறோம் அப்புறம் டைம் சேவ் பண்ணுறோம் அண்டு எண்ணிக்கை வந்து ஒரு பூக்காக முடிக்க முடியுது நம்மளுடைய ஜனத்தொகையை பார்த்த நம்முடைய வாக்காளர்கள் நம்பர்களை பார்த்திங்கனாக்க அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் முடிக்க முடியாது இது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்தவரும் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம வந்து அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண முடியுது இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்களானால் நம்ம பெண்கள் வாக்கு வாக்காளர்கள் இளைஞர்கள் வாக்காளர்கள் நம்பர் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன அது நம்முடைய ஜனத்தொகையினுடைய மாற்றங்களை மாற்றங்கள் நடக்கின்றன அந்த மாற்றங்களினால் இப்பொழுது வாக்காளர்கள் வந்து ந குடிமகன்களாக சீனியர் மூத்த குடிமகன்கள் வந்து கம்மியாக அவங்களுக்கு தனியாக ஒரு ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா தான் இருக்கும் நாங்கள் இருக்கிற போதே பிசிக்கலி டிசபிலிட்டி பீப்புளுக்கு மூத்த மகன்களுக்கெல்லாம் சில வசதிகள் செய்து கொடுத்தோம் இப்பொழுது வந்து அவர்களுக்கென்று தனி பேலட் கூட போய் வைக்கலாம் நம்ம தனியை குக்கியூ வைக்கலாம் தனி சிஸ்டம் பூத்தை தனியாக வைக்கலாம் ஆனால் இப்பொழுது இருக்கிறபடி சுப்ரீம் கோர்ட்டு அறிவுரையின்படி நம்ம வந்து சில சலுகைகள் செய்து வருகிறோம் இந்த வாக்காளர்கள் வந்து நிச்சயமாக வந்து வாக்கு செலுத்தினால்தான் நமக்கு ஒரு ஜனநாயகத்தினுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும் இல்லை என்றால் இந்த குறைந்த வாக்குகள் பெற்று அவர்கள் வந்து ஜெயித்து விடுகிறார்கள் ஒரு ஒரு தொகுதியில் வந்து ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காண்டு நடத்துக்கொள்வோம் அப்பொழுது அறுபது பசங்க ஒரு ஒரு லட்சத்து இருபது நாயிரம் தான் வந்து வாக்கா வாக்கை செலுத்துகிறார்கள் அதில் வந்து பத்து பேர் நின்றாங்க நினைக்க இந்த ஓட்டு எண்ணிக்கை வின் பண்ணுறவர் வந்து பத்து பன்னெண்டாயிரம் ஓட்டை வச்சே வின் பண்ணிடலாம் அது வந்து நல்ல ஜனநாயகம்னு சொல்ல முடியாது அதனால் வாக்காளர்கள் வந்து அவர்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் அட்லீஸ்ட் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வந்து வாக்காளர்கள் செலுத்தினால் அது நல்லது நல்லது ஜனநாயகத்துக்கு வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பது அந்த அதிகரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்துகிறது வலியுறுத்தி ஏழு கோடி கிட்ட வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது இம்முறை வந்து அதிக சதவிகிதமான வாக்குப்பதிவு நடைபெறும் என்று எதிர்பார்க்கலாமா நிச்சயமா எதிர்பார்க்கலாம் என்றால் விழிப்புணர்ச்சி அதிகமாகவே இருக்கிறது அதுவும் அரசியல் கட்சிகளும் தீவிரமாக அவர்களுடைய கேம்பெயின் நடத்துகிறார்கள் அதனால் என்னுடைய கருத்து என்னவென்றது அதிகமாகவே இருக்கும்ன்றது நினைக்கிறேன் அட்லீஸ்ட் ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவீதம் வந்தால் நன்றாகவே இருக்கும் இந்த வாக்காளர்களுக்கு வந்து சில சலுகைகள் நாங்கள் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி கட்சிகள் வந்து என்கரேஜ் பண்ணி கொடுக்கணும் இந்த ஓட்டர் லிஸ்ட்டை முன்னாடியே சர்க்குலேட் பண்ணி அவங்க வெரிஃபை பண்ணாத சில சில சமயம் கம்ப்ளைண்ட் வரும் இந்த மாதிரி அவங்க பேர் இல்லை இல்லை அவங்க பேர் வேறு ஏதோ ஒரு பூத்தில் பேரில் போயிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க அதனால் எலெக்ஷன் தேர்தலுக்கு முன்னாடியே இந்த வாக்காளர்கள் லிஸ்ட்டை கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கும் கொடுக்குறோம் பப்ளிக்காகவும் டிஸ்பிளே பண்ணுறான் வாக்காளர்கள் அதை வெரிஃபை பண்ணி அவங்க போய் எந்த தொகுதியில் இருக்குது எந்த வார்டில் அவங்க போய் ஓட் பண்ணுவார் தெரிஞ்சு கொண்டால் அது எல்லா விவரமும் அவங்களுடைய வெப்சைட்டில் இருக்குது அதனால் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் போய் ஒரு டிஃபிகல்ட்டி இல்லாமல் அங்கே போய் அவங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம் சார் நீங்களே சொல்லியிருந்தீங்க முன்னாடி இருந்த காலகட்டத்தில் வாக்களிப்பதற்கு சில தகுதிகள் வேணும் அப்படிலாம் இருந்தது ஆனா இன்றைய காலகட்டத்தில் பெண் வாக்காளர்களுடைய சதவிகிதம் வந்து ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அது நல்லது நல்லதுதான் என்றால் பெண்கள் வந்து மோர் ஒரு கருத்து இருக்குது அதனால அவங்க வந்து போட்டு பொழுது அவர் தீவிரமாக ஆராய்ந்து வாக்கு செலுத்துவார்கள் என்று நம்பப்படுகிறது இருந்தாலும் அதனால ஆண்கள் சரியாக செலுத்தவில்லை என்று சொல்ல முடியாது பட் வாக்காளர்கள் நிறைய எண்ணிக்கையில் வந்து சென்று அவர்களுடைய வாக்குகளை செலுத்தினால் அது ஒரு நல்ல அறிகுறி அதாவது ஜனநாயகம் நன்றாக நடக்கிறது என்ற ஒரு அறிகுறி மக்கள் அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னு பண்ணுறாங்கன்னு ஒரு ஒரு இம்ப்ரெஷன் வரும் அதனால் பெண்களும் இளைஞர்களும் முதியவர்கள் எல்லாரும் வந்து அவங்களுடைய வாக்குகளை செலுத்தினால் அது நாட்டுக்கு நல்லது ஜனநாயகத்துக்கும் நல்லது பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க முதல் முறையாக தற்போது வாக்குகளை செலுத்த இருக்கிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன சார் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு இருபத்தோரு வயசு உள்ளவர்களுக்கு தான் இந்த வாக்குரிமை கொடுக்கப்பட்டது அந்த அப்புறம் வந்து ஒரு நாள்கட்டில் பதினெட்டாக மாற்றினார்கள் என்ன என்னவென்றால் நம்முடைய ஜனத்தொகையில் நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் அந்த இளைஞர்களும் நம்முடைய ஜனதாயத்தில் வந்து பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பல நாடுகளில் பதினெட்டாகவே ஆக்கியிருக்கிறார்கள் அந்த இளைஞர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிந்து வந்து ஓட்டுக்கொடணும் என்ன சில சமயத்தில் அவங்களுக்கு ஜனநாயகத்தை பற்றி சரியாக தெரியாமல் இருக்கலாம் வாக்கு உரிமையை பற்றியோ இல்லை ஜனநாயகம் எப்படி நடக்கிறது என்பது பற்றியோ அதிக விவரம் தெரியாமல் இருக்கலாம் அதனால் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அவர்களுக்கு இதை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும் மூத்த குடிமக்களும் மாற்றுத்திறனாளிகளும் வாக்களிப்பதற்கு ஏதுவாக என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்ய வேண்டும் என்னுடைய கருத்துப்படி அவர்களுக்கெல்லாம் போஸ்டல் பேலட் கொடுக்கலாம் இல்லை அப்படி முடியலை என்றால் அவர்களுக்கு வந்து ஒரு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்து வீட்டிலிருந்தே எலக்ட்ரானிக் சிஸ்டமாக ஓட்டிங் பண்ணலாம் அது வந்து கட்சிகள்லாம் அதை வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா சில சமயத்தில் அவங்க சொல்லுவாங்க இது வந்து யாரையா ஃபோர்ஸ் பண்ணிக்க வாக்குரிமையை செலுத்தி வைப்பாங்க அதனால் பண்ணக்கூடாது என்று நான் இருக்கும் நாங்கள் இன்டர்நெட் ஓட்டிங் எல்லாம் நாங்கள் தீவிர ஆராய்ந்து பார்த்தோம் அதனால் அதற்கு கடும் எதிர்ப்பு இருந்தது அதனால் அதை அந்த சமயத்தில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல பட் இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் இருக்குனால் இந்த இன்டர்நெட் ஓட்டிங் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது இருக்குது அதுக்கு நிறைய சேஃப்கார்டு வைத்து மூத்த குடிமுகங்கள் அதே மாதிரி ஃபிசிக்கல் டிசபிலிட்டிஸ் உள்ளவர்கள் அவரால் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கும் அவருடைய ஓட்டை இந்த இன்டர்நெட் ஓட்டிங் மூலமாக கம்ப்யூட்டர் மூலமாக ஓட்டு செலுத்தப்படி இல்லட்ட போஸ்டல் பேலட் மூலமாக செலுத்தலாம் என்று எனக்கு தோன்றுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அரசு வலியுறுத்துகிறது அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார் ஒரு விதத்தில் நல்லது தான் ஏன்னா நம்ம வந்து நிறைய தேர்தல் சமயத்தில் நிறைய டைம் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் குறைக்கலாம் ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி ஒரே சமயத்தில் இந்த மாதிரி தேர்தல் நடத்த முடியாது அதனால் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு லெஜிஸ்லேச்சர் பார்லிமெண்ட்டோ அல்லது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரும் ஐந்து வருஷம் இடையில்லாமல் நடக்க வேண்டும் அந்த மாதிரி நடந்தால்தான் நம்ம வந்து சைமல்டேனியஸ் நல்ல எலெக்ஷன் பண்ண முடியும் இல்லைன்னா ஒவ்வொரு பீரியடிலும் இந்த அசெம்பிளியை கலெக்டார்கள் இல்லை பார்லிமெண்ட்டை கலெக்டாங்கன்னாக்க டிஃப்ரெண்ட் பீரியடில் தேர்தல் நடத்த வேண்டி வரும் அதனால் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் இது நிச்சயமாக பண்ணலாம் அது சில அந்த அட்வான்டேஜஸ் நிச்சயமாக இருக்கிறது ஆனால் அவ்வளோ இந்த தேர்தல் இப்படி இருக்கிற முறையிலேருந்து இந்த சைமிள்டேனியஸ் எலெக்ஷன் வரும்பொழுது சில ட்ரான்ஸிஷன் ப்ரொவிஷன்ஸெலாம் கொண்டு வர வேண்டும் ஒரேடியாக ஒரே நாளைக்கு கொண்டு வர முடியாது இப்பொழுது நம்ம பத்து வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறதுனால் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சேஞ்சஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தேன் எனக்கு எல்லாவற்றையும் ஒரே சமயத்தில் நம்ம நடத்த முடியும் அதற்கு வந்து சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேஞ்சஸும் பண்ணணும் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பேரா ஃபோர்ஸஸ்லாம் வந்து எலக்ஷன் டைமில் யூஸ் பண்ணுறோம் லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணதுக்காக அந்த சட்டம்லாம் உறுதி முறையில் இருப்பதற்காக நான் சில மாற்றங்களை கொண்டு வர வரவேற்றிருக்கோம் அது கொண்டு வர முடியும் அது ஒன்றும் கடினமான ஒரு இது இல்லை இப்போ ஃபேக்ட்ரு ஒன்றும் இல்லை இருந்தாலும் அதுக்கு நிறைய நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து ஒழுங்குமுறையாக நடத்துறதுக்கு நான் அரசின்

கவர்மெண்ட்டில் இல்லாத சில அமைப்புகள் அவங்க வந்து இந்த தேர்தல் ஆணையத்துக்கு உதவி புரியுமாறு அவங்களுக்கு மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் இந்த மாதிரி நல்ல எப்படி நம்ம வாக்குமுறை நடத்துகிறோம் எப்படி மாற்றங்கள் தேவையாக இருக்கிறது வாக்காளர்களின் உரிமை என்ன கடமை என்ன என்பதையெல்லாம் எடுத்து சொன்னால் நிச்சயமாக மக்களுக்கு ஒரு அதிக விழிப்புணர்வு நான் நம்புகிறேன் இன்னும் கூடிய விரைவில் மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிப்பு வெளியாக இருக்கிறது உங்களுடைய கருத்து என்ன சார் இப்பொழுது இருக்கிற அரசியல் கட்சிகள் கொஞ்சம் அவனுடைய செயல்பாடுகளை மாற்ற தேவை என்று நிறைய வேண்டாத அக்ரஸிவ் கேம்பெயின் வாங்க ரொம்ப ஹார்ஸ் வேர்ட்ஸ் ஹேட் ஸ்பீச் இன்னொருத்தர் வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறது அதெல்லாம் குறைத்தால் நம்முடைய தேர்தலுக்கு நல்ல பெருமை வரும் இப்போது என்ன சில பேர் கருதுகிறது நம்ம அரசியல் கட்சிகள் நிறைய சண்டை போட்டுக்கொண்டு நிறைய வன்முறைகள் ஏற்படுகின்றன இதெல்லாம் குறைத்தால் நம்முடைய ஜனநாயகத்துக்கு நல்லது நம்முடைய நாட்டின் பெருமையும் உயரும் வாக்களிக்கூடிய வாக்காளர்களுக்கு நீங்க தரக்கூடிய அட்வைஸ் என்ன சார் வாக்காளர்கள் நிச்சயமாக அதிகமாக எண்ணிக்கையில் வந்து அவருடைய வாக்குரிமையை செலுத்த வேண்டும் அப்பொழுதுதான் அவர்களுக்கும் நல்லது அவருடைய சந்ததியர்களுக்கும் நல்லது ஏனென்றால் அவர்கள் நல்ல பேர் நல்ல பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்தால்தான் அந்த அரசு நன்றாக செயல்படும் அடுத்த ஜெனரேஷன் அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் நல்ல பிரதிநிதிகள் இருந்தால் நல்ல ஜனநாயகம் இருக்கும் அதே மாதிரி இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டிஸில் இருக்கிறாங்க அதே மாதிரி பணப்பலம் நிறையா நல்ல நல்ல சரியான பிரதிநிதிகள் நமக்கு சில சமயத்தில் கிடைக்கவில்லை அதனால் அவர்கள் ஆராய்ந்து அவருடைய அவர்களுக்கு வந்து அஃபிடேவிட் ஒன்று கொடுக்குறாங்க அவங்களாம் ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது அவங்க என்ன கோர்ட் கேஸ்லாம் மேலே இருக்க அதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வேட்பாளர் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது அதை பார்த்து ஆராய்ந்து நல்ல பிரதிநிதிகளை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான் சொல்லிக் தேர்தல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் வழங்கியமைக்கு டிடி தமிழ் சார்பாக நன்றி சார்